வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் 4 ரோட்லேருந்துங்க ஒரு 2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு Pollachi to Karur main road வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. உள்ளே வரக்கான பாதை பார்த்தீங்கன்னா இதுதானுங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 30 to 35 to 40 அடி பக்கம் வருங்க. இதுதான் லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு நீலிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க லேண்டுக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. இங்கேருந்து குடிமங்கலம் 4 ரோடு ரொம்ப பக்கம். இந்த லேண்டுக்கு வடவரம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வாங்கி டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிணறு வெட்டி உங்களுக்கு தென்னந்தோப்பு போட்டாங்க, ஃபுல்லாகவேங்க கன்று போட்டாங்க, சுற்றியும் பென்சிங் பண்ணிக்கிறாங்க அதுங்க. இது அந்த லேண்டுக்கு நேர் ஆப்போசிட்டுங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. இங்கேருந்து மெயின் ரோடு வந்து ஒரு 1 to 1.5 கிலோமீட்டருக்குள்ள வருங்க. உள்ளே வரக்கான தடம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு வந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாங்க. அகலம் பார்த்தீங்கன்னா 35 அடி டு 40 அடி பக்கம் வரலாங்க. பஞ்சாயத்து ஏரிங்க. அது கூடிய சீக்கிரம் தார் ரோடு ஆயிருங்க. உங்களுக்கு காடு வந்து தெற்கு வடக்கு நீலிங்க. கிழமைக்கு வந்து கம்மியாக தான் இருக்குங்க. இந்த கல் இருந்துங்க உங்களுக்கு இந்த கல் வரைக்கும் தான் வருங்க. இந்த செடி முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு மேவரம் தான் லேண்டுங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கராங்க. ரேட் வந்து 40 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.